வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Agnipath அப்படின்ற ஒரே ஒரு ஸ்கீம் தான் இப்போ இந்தியா முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. மத்திய அரசும் மத்திய அரசுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களும் அந்த ஸ்கீமை ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்க பெரும்பாலான இளைஞர்கள், அதுவும் இராணுவத்தில் சேரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க இளைஞர்கள் இப்போ போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. எதுக்காக இப்பேற்பட்ட முரண்பாடு? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா மூன்று வேளாண் சட்டங்கள். அது ஒரு வழியாக விவசாயிகள் போராட்டம் உச்சத்தை எட்டி அவங்களோட போராட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக அந்த மூன்று வேளாண் சட்டங்களும் திரும்ப பெறப்பட்டுச்சு. இந்த போராட்டம் ஆரம்பிக்கிறப்ப அதோட வீரியம் பல பேருக்கும் புரியல. முதல்ல ரெண்டு நாள், நாலு நாள், ஆறு நாள் அப்படியே போயிட்டு நூறு நாட்களை கடந்து அந்த போராட்டம் போனதுக்கப்புறம் தான் பலருக்கும் புரிஞ்சுது விவகாரம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தீர்வு கிடைச்சிது. சரின்னு அந்த ஒரு கலைபுரம் முடிஞ்சு கொஞ்ச நாள் வரைக்கும் இந்தியா அமைதியாக இருந்துச்சு. இப்போ திரும்பவும் agnipath அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு அமைதியின்மை இந்தியா முழுக்கவே தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. ஏதோ நார்த் சைடில் மட்டும்தான் அமைதியின்மை நிலவிட்டுருக்குன்னு நினைக்காதீங்க, சவுத் சைட்லையும் அதே தான். இங்கே தென்னகத்தில் இருக்க மாநிலங்களில் கூட பல இளைஞர்களும் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ எதுக்குங்க, நம்ம சென்னையில் தலைமைச் செயலகம் இருக்குல்ல, அங்கே கூட மிகப்பெரிய அளவுக்கு இளைஞர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் அந்த agnipath அப்படின்ற ஒரு திட்டம் மட்டும்தாங்க. கடந்த பதினாலாம் தேதி இந்த திட்டம் மத்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுச்சு. ஏன்னா கேபினெட்ல அதுக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் அறிவிக்கவும் செஞ்சுட்டாங்க. அந்த அறிவிப்பு வெளியான பிற்பாடு தான் இந்த திட்டத்தில் என்னென்னலாம் இருக்குது. அதாவது நீங்கள் கிட்டத்தட்ட இராணுவ வீரர் தான், ஆனால் நாலு வருஷம் மட்டும் தான் யூனிஃபார்ம் போட முடியும். இந்த ஒப்பந்த அடிப்படையில் இராணுவ வீரர்களை உள்ளே எடுத்தா அப்படி இருக்கும். இதுதாங்க இதோட பேசிக்கான சாராம்சமே. இந்த குறிப்பிட்ட agnipath திட்டத்தை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி ரொம்ப எலாபரேட்டாக பேசியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த திட்டத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க. இந்த திட்டம் சார்ந்து போராட்டங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கல இந்தியா முழுக்கவும். இந்த நேரத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா இது போல கடந்த ரெண்டு வருஷமா கொரோனா பேண்டமிக் தலையை சுற்றி போட்டு எடுத்துட்டு இருந்தனாலேயே நம்மளால ராணுவ ஆள் சேர்ப்பு முகாம்கள் எதுவுமே நடத்த முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த இளைஞர்கள்லாம் இராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்கு சேவையாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்களே, உங்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமான ஒரு திட்டம் அப்படின்னு சொன்னவர். இது போல் இந்த திட்டம் நாங்கள் அறிமுகப்படுத்தும் போது இருபத்தி ஓரு வயதை மட்டும்தான் உச்சவரமாக நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் அதை கூட உங்களுக்காக இருபத்தி மூன்று வயதுன்னு சொல்லி மாற்றிருக்கோம். ஸோ இந்த பொன்னான வாய்ப்பை இந்திய இளைஞர்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்றாரு. மத்திய அரசு தரப்பில் சொல்கிறது இந்த விஷயம். ஆனால் போராட்ட களம் இப்போ நாடு முழுக்கும் பெருசாக போயிட்டுருக்கு. ரொம்ப முரண்பாடாக இருக்குல்ல. இந்த ரிசர்வேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா, இடஒதுக்கீடு. இதை இந்த குறிப்பிட்ட திட்டம் சார்ந்தும் மத்திய அரசு இப்போ கொண்டு வந்திருக்குங்க.
ஆனால் இந்த போராட்டங்கள்லாம் வலுக்காமல் இருந்திருந்தா இந்த ரிசர்வேஷன் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. போராட்டம் வளர்த்ததுனால தான் இப்போ மத்திய அரசு இப்படி இறங்கி வந்திருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயது வரம்பை நாங்கள் அதிகரிச்சிருக்கிறதுனால நிறைய இளைஞர்களுக்கு இந்திய இராணுவத்தில் சேவையாற்றுற வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றாரு. லிட்டரலாக ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் அப்படியே சிமிலராக இங்கேயோ பார்க்க முடியுது. இந்த agnipath திட்டத்தின் மூலமா அக்னி வீரர்களாக யார் யாரெல்லாம் உள்ள வராங்களோ இவங்க சார்ந்து மத்திய துணை இராணுவம் அண்ட் இந்த அசாம் ரைஃபிள் பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த படைகள் இதுல பத்து சதவீதம் வரைக்கும் இட ஒதுக்கீடு கொடுக்கப்படும் அப்படின்றாருங்க. மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வராங்க, அதுக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய எதிர்ப்பு எழும்புது அப்படின்னா அதுல எதிர்கட்சிகள் உள்ள வராமையா இருக்கும். இதான் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இந்த காங்கிரஸ் கட்சி இருக்குல்லங்க, அதோட பிரதான தூணா விளங்கிட்டு இருக்காரு பாருங்க ராகுல் காந்தி அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, இதே போலதான் வேளாண் சட்டங்கள்னு சில சட்டங்களை கொண்டு வந்தீங்க, அது நாடு முழுக்கும் அமைதியின்மையை ஏற்படுத்திருச்சு. இதே மாதிரி இந்த குறிப்பிட்ட திட்டமும் இருக்காம இருக்குங்க. ஸோ இந்த agnipath திட்டத்தை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கார் ராகுல் காந்தி. சரி, இவர் இப்படி கேட்குறாருன்னா அதோட காங்கிரஸ் கட்சின்னு நிறுத்திடுவாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாளைக்கு டெல்லியில சத்தியாகிரக ஆர்ப்பாட்டத்தை காங்கிரஸ் அறிவிச்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை இவங்க சும்மா விடுற மாதிரி தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்கு இந்த திட்டம் சார்ந்து நடந்துட்டு இருக்க போராட்டங்களோட வலு என்னன்றது புரிஞ்சிருக்காதுன்னு நம்புறேன். ஒரு சிலருக்கு சொல்றேன், உங்களுக்கு இதை பத்தின கொஞ்சம் வீரியத்தை சொல்லிடுறேங்க. இந்த நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரயில்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பல ரயில்களை தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. இராணுவத்தில் சேவையாற்றணும்னு விரும்புகிற அந்த இளைஞர்கள் தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் யாரு குத்த சொல்கிறது? அமைதியாக இருந்த அந்த இளைஞர்களை, அதுவும் பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த, அதுவும் இராணுவத்தில் இணையலாம் அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த அந்த இளைஞர்களை மத்திய அரசு அந்த ஸ்கீமை கொண்டு வந்து இது போல மாற்றி விட்டாங்கன்னு சொல்றதா, இல்லைன்னா இந்த அளவு மூர்க்கத்தனமாக நடந்துக்கிற இது போல இளைஞர்கள் நாளைக்கு இராணுவத்தில் சேர்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்றத உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இது அமையுதா? புரியல. இதை மக்களை நீங்களே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஆனால் ரயில்கள் எரிக்கப்பட்டுருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதன் கூடவே செயின் ரியாக்ஷன் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்கவும் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட ரயில்களோட சேவை அப்படியே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டம் இந்தியாவோட பல பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த உத்தரப்பிரதேசம் இருக்குல்லங்க, பாஜக ஆண்டுகிட்டு இருக்க மாநிலம். அப்பேற்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் போராட்டம் பெருசாக மாறி இரநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களை கைது பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுட்டு பப்ளிஷ் பண்ணுறப்ப இந்த இரநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க அப்படின்ற எண்ணிக்கை ஐநூறா போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கு நடுவில் பீகாரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். என்ன இருக்குன்னா, இந்த இளைஞர்கள்லாம் ஒன்று திரண்டு இந்த அக்னிபாத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ இந்த வண்டிகளெல்லாம் பிளாக் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதில் ஒரு ஸ்கூல் வேனை மாட்டிக்கிட்டு இருக்குங்க. அந்த ஸ்கூல் வேனுக்குள்ள பத்து வயசுக்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளும் சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த குழந்தைங்களுக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல. அங்கங்கிருந்து பார்த்தா கள்ள தூக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கலவர தடுப்பு போலீசார் இருப்பாங்களே, அவங்க ஒரு பக்கம் குவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அந்த இடமே முழுக்க முழுக்க கலவர பூமியாக காட்சி அளிச்சிட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்து பயந்து போன அந்த குழந்தைங்க அழுதது, ஜன்னல் வழியாக எட்டி எட்டி பார்த்தா அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்ததெல்லாம் பார்க்க முடியல கண்ணை வச்சு. அவ்வளோ மோசமாக இருந்துச்சு எல்லாமே. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு சில குழந்தைங்க அழுதுட்டு இருந்தது, பக்கத்துல இருந்த இன்னும் ஒரு சில குழந்தைங்க கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன மெச்சூரிட்டி லெவல் பாருங்க. இந்த agnipath திட்டத்தை எதிர்த்து இளைஞர்கள் இப்ப போராடிக்கிட்டு இருக்காங்களே, இதில் உயிர் சேதம் அப்படின்ற ஒன்று ஏற்படுது அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? இளைஞர்களை குத்த சொல்ல முடியுமாங்க? ஏன்னா அவங்க எதிர்பார்க்கறது இராணுவத்தில் நான் ஒரு சோல்ஜர் ஆகணும், அவ்வளோதான். லைஃப்லாங் நான் நாட்டுக்காக சர்வ் பண்ணணும், எனக்கு இது போதும் அப்படின்றாங்க. ஆனால் மத்திய அரசு சொல்கிறது உன்னால் நாலு வருஷம் வரைக்கும் சர்வீஸ் பண்ண முடியும்ப்பா, கான்ட்ராக்ட் பேஸ் தானே, அதுக்கப்புறம் அமுச்சு விட்டுருவோம், இருபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு மட்டும் தான் நிரந்தர பணின்ற மாதிரி கிடைக்கும் அப்படின்றாங்க. இதனால தான் இளைஞர்களுக்கு இவ்வளோ கோபமே. இந்த கோபத்தோட வெளிப்பாடாக தான் இப்போ போராட்டமும் நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஒரு பகுதியாக தெலுங்கானா மாநிலத்திலையும் போராட்டம் நடந்துச்சுங்க. ஆனால் அதே போராட்ட காலத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு. அதில் ராகேஷ் அப்படின்ற ஒரு நபர் உயிரிழந்திருக்காரு. இவருக்கு இருந்த அல்டிமேட் ஆசை என்ன தெரியுமா? இராணுவத்தில் சேரணும், அவ்வளோதான். இந்த ஒரு ஆசைக்காக போராடின இவர் தான் துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகியிருக்காரு. இப்போ அந்த தெலங்கானா அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நபரோட குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணத்தை அறிவிச்சுட்டு அந்த குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னதான் கொடுத்து உதவி பண்ணுறதா இருந்தாலும் அவர் உயிர் போயிடுச்சு. என்ன ஆசை? தீவிரவாதியாக மாறணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தார் இல்லையே, ராணுவ வீரராக மாறணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் கொடுமை எங்கே வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. நம்ம இந்தியாவில் மட்டும்தான் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா உடனே சமூக விரோதிகள், இந்த விஷமிகள் இவங்கெல்லாம் உள்ளே பூந்துருவாங்க நாசா வேலை செய்யறதுக்காக. இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. இது எல்லாரும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. சரி விடுங்க, என்ன பண்ணுறது. இதே மாதிரி இந்த agnipath திட்டத்தை எதிர்த்து இளைஞர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்களே, இந்த போராட்டங்கள் வன்முறையாக மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வன்முறை மாற்றலை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல இப்ப மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மனு மீதான விசாரணை கூடிய விரைவிலேயே ஆரம்பிக்கப்பட போகுதுங்க. அந்த புலனாய்வு குழுவில் யார் யாரை சுப்ரீம் கோர்ட் அப்பாயிண்ட் பண்ண போறாங்களோ, இல்லைன்னா இது மக்கள் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் இதுல பெருசா முடிவெடுக்காம இருக்க போறாங்களா அப்படின்றத விசாரணை முடிவு தான் நம்மளுக்கு சொல்லும். நம்ம சென்னையில மிகப்பெரிய அளவுக்கு இந்த போராட்டம் நடந்திருக்குங்க. பல மாவட்டங்கள்ல இருந்து பல இளைஞர்கள் இங்க வந்து குழுமி இருக்காங்க. எங்க சென்னையில வந்து குழுமி இருக்காங்க. இந்த தலைமைச் செயலகம் இருக்குல்ல அந்த இடத்துல. அவங்களோட ஒரே ஒரு கோரிக்கை பார்த்தீங்கன்னா, எங்க இப்ப மத்திய அரசு சொல்றபடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ஏஜே பார் ஆயிடுச்சுங்க. நாங்க படிச்சு முடிச்சுட்டு இதுக்காக நாங்க எங்களோட உடலையும் உளத்தையும் ஃபுல்லா பலப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனா திடீர்னு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, என் ஏஜ் எல்லாம் தாண்டிடுச்சு, நாங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், எங்களோட ஃபியூச்சரே போயிடுச்சு, அது இதுன்னு எல்லாருமே அதிருப்தியாக பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே சென்னை காலத்தில் இருக்கிற இளைஞர்கள் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ வரைக்கும் அமைதியாக தாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கும் கல்லூரியில் படித்தவங்க முதற்கொண்டு பின்புல மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அழைச்சி அவங்கள கூட்டு வந்து இந்த போராட்ட காலத்தில் திரட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, நாங்கள் அமைதியாக போகணும்னு நினைக்கிறோம், அரசுகளுக்கு இது புரியும் நம்புகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு மக்கள் உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். இந்த agnipath சார்ந்து நாடே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம இந்திய துணை ராணுவத்தை சேர்ந்த ஒரு வீரர், தமிழக வீரர் தாங்க, அவர் ஒரு வீடியோ பேசி வெளியிட்டிருக்காப்புல. அதில் அவர் இந்த agnipath திட்டம் இருக்குல்ல, இதுக்கு ஆதரவாக தான் முழுக்க முழுக்க பேசியிருக்காரு அந்த வீடியோவில். அதில் அவர் சொல்லி முடிக்கிற கன்க்ளூஷன் என்ன பார்த்தீங்கன்னா, உண்மையான தேசப்பற்று யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கான திட்டம் தான் இந்த agnipath அப்படின்னு சொல்றாருங்க. இவரோட இந்த ஒரு கருத்துல உங்களுக்கு எந்த உடன்பாடு இருக்குன்னு தெரியல. ஆனால் சொல்றது துணை ராணுவத்தை சேர்ந்த ஒரு வீரர், அதுவும் தமிழக வீரர். அதனால தான் இந்த வீடியோவை உங்க முன்னாடி வைக்க வேண்டியதா இருக்கு. பார்த்துட்டு நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த agnipath திட்டத்தை பற்றி நான் நீங்கள் தெரிஞ்சிருக்கும். மாதம் நாற்பதாயிரம் சம்பளம், நாலு வருஷம் ஒப்பந்த அடிப்படையில் வேலை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
சந்தேகங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன். இதில் அரசியலையோ மதத்தையோ தயவு செய்து கொண்டு வந்து பிளவுபடுத்தாதீங்க நாட்டை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த திட்டம் யாருக்கு அப்படின்னா நாட்டுப்பற்று உள்ளவங்களுக்கு. நாளைக்கே நம்ம நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னா வீட்டுக்கு ஒரு இளைஞன் சண்டைக்கு வரணும்னு சொன்னால் நீ வந்துட்டு எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணு அப்போ தான் வருவேன்னு சொல்லுவியா, இல்லை நாட்டை காக்க ஓடி வருவியா? அங்கே தான் இந்த கேள்வி நான் கேட்குறேன், சரிங்களா? சரி, ஓகே விடுங்க. agnipath திட்டம் வந்து நாட்டை காக்க நினைக்கும் இளைஞர்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டமே தவிர தேச துரோகிகளுக்கு கிடையாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் நீ கேட்குற கொஸ்டின், இருபத்தி ஒரு வயசு நான் முடிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்னா நான் இராணுவத்தில் சேர முடியாதா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க, சரிங்களா? இராணுவங்கிறது வேற, துணை இராணுவங்கிறது வேற. துணை இராணுவத்தில் வந்து இந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படை கிடையாது. C R P F, C I S F, I T B P, Assam rifle, C I S F, S S B அப்படின்னு சில பிரிவுகள் இருக்குது, துணை இராணுவ பிரிவுகள், சரிங்களா? அதுவும் இராணுவம் தான் நினச்சிக்கோங்க, சரிங்களா? அதுவும் நாட்டை காக்கிற ஒரு பணி தான். இராணுவம்னா இராணுவம் மட்டுமே கிடையாது, துணை இராணுவம் இருக்கும், அதில் நீங்கள் இணையலாம். நானும் துணை இராணுவம் தான். இருபத்தொரு வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீ இராணுவத்தில் இணைய முடியல அப்படின்னா நீ கவலைப்பட வேண்டாம், துணை இராணுவத்தில் வந்து இணைஞ்சிக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த கேள்விக்கு நான் சொல்லிட்டேன் பதில். அப்புறம் இன்னொரு வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் எப்படி டிகிரி முடிக்க முடியும், அப்போ என்னுடைய வருங்கால கல்வி தகுதி பாதிக்கப்படாதா அப்படின்னு யார் கேட்குறா அப்படின்னா கலவரத்தை தூண்டுறவன் சொல்கிறான். யாரும் உங்களை படிப்பை நிப்பாட்டிட்டு இராணுவத்துக்கு வாடான்னு கூப்பிடலையே பிரதர், உங்களை யாரும் கூப்பிடலையே. டிகிரி முடிச்சுட்டு நீ இராணுவத்துக்கு ஆபீசரவா அதிகாரியாவா சல்யூட் அடிப்பேன் நான், நீ டிகிரி முடிச்சுட்டு வா, உங்களை யாருமே நீங்கள் டிகிரி நிப்பாட்டிட்டோ உன் படிப்பு பாழாக்கிட்டோ வான்னு யாரும் கூப்பிடல. என்ன மாதிரி ஆவரேஜாக மார்க் எடுத்த இருப்பான், இரநூத்தம்பது மார்க் எடுத்திருப்பான், பத்தில் பாஸ் ஜஸ்ட் பாஸ் பண்ணியிருப்பான். அவன் பதினாலு வயசில் இப்போ டென்த்து முடிச்சிருப்பான். பாப்பான், அவனோட உடம்புல தகுதி இருக்கும், மனசில் உறுதி இருக்கும், நாட்டை காக்குங்கிற எண்ணம் இருக்கும். அவன் கனவை நனவாக்குறது தான் அந்த agnipath திட்டம், சரிங்களா? அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு அவனோட நிலைமை என்னன்னு நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? இப்படி கேள்வி கேட்குறவங்க அவனோட எதிர்காலத்தை பற்றி நீங்கள் யோசிக்கிற நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த முதலமைச்சர்கள் ஒரே ஒரு கட்டளை போடுங்க, நாலு வருஷம் agnipath திட்டத்தில் நீ வேலை பார்த்துட்டு வா, இராணுவத்திலிருந்து நீ வெளியில வா, வந்த உடனே உனக்கு மாநில காவல்துறை உனக்கு வலை விரிச்சு காத்திருக்கும், வந்து அதில் சேர்ந்துக்கோ, நீ மாநில காவல் மாநில சீருடை காவல் சீருடையை போட்டுட்டு இந்த மாநிலத்துக்கும் பாடுபடு அப்படின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு இளைஞர் மனசுலையும் உற்சாகத்தை வழங்க. அதை விட்டு போட்டு நாலு வருஷம் நீ போயிட்டு அவன் எதிர்காலம் போயிடும், உன் எதிர்காலமே இருக்காது அப்படின்னு அவங்கள மனசுல பயத்தை உண்டாக்கி தேச தேசப்பற்ற பாழாக்கிறாதீங்க. தேசப்பற்ற உண்டாக்குங்க, தேச விரோதத்தை யார் மனசுலையும் வளர்க்காதீங்க. அப்புறம் இன்னொன்று, சில இடத்துல கலவரம்னு கேள்விப்பட்டேன், கல்லெடுத்து எறிகிறது, ரயிலை கொளுத்துறது அப்படின்னு. எப்பா இந்தியாவுக்குள்ள உள்நாட்டு கலவரம் பண்ற நீங்க இராணுவத்தில் வந்து என்ன பண்ண போறீங்க? புரட்சி பண்ண போறீங்களா? இராணுவத்துக்கு அந்த மாதிரி ஆட்கள் தேவை கிடையாதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது, நான் செட்டில்மெண்ட் எப்படி ஆகிறது, சில பேர் கேட்குறாங்க. செட்டில்மெண்ட் ஆகிறவன் நீ டாக்டர் படித்து டாக்டர் ஆகு, ஐடி கம்பெனியில் போய் வேலை பாரு, உன்னை யாரும் தடுக்கலையே. இன்னொரு விஷயம், அவங்கள யாரும் கட்டாயப்படுத்தி வாங்கன்னு கூப்பிடலை, சரிங்களா? ஒவ்வொரு இளைஞனுக்கும் என்ன மாதிரி இளைஞனுக்கு இருக்கும், ராணுவ உடையை போய் ஒரு நாளாக நான் போடணும், என் உடம்புல ஒரு நாள் ராணுவ உடையை போடணும்னு இருப்பீங்க, சரிங்களா? அவன் நாலு வருஷம் கழிச்சு வெளியே சொல்லுவான், நானும் இந்த நாட்டுக்காக பாடுபட்டேன்டா, இந்திய குடிமகன்டா, நானும் நாட்டுக்காண்டி எல்லையில் நின்று பாதுகாத்தேன் அப்படின்னு மாறுதட்டி சொல்லுவான் அடுத்தவங்ககிட்ட. அந்த ஒருத்த பெருமை கிடைக்கும், சரிங்களா? அங்கே அப்படியே அவன் உயிரே போனாலும் ஒரு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்க போகிறது உறுதி. அது கொடுத்து தான் ஆகும், அது வந்து நடைமுறையில் இருக்குது. ஆனால் அந்த ஒரு கோடிங்கிறது அங்கே முக்கியம் கிடையாது. எவ்வளோ ஒரு நடிகனுக்காண்டி நீ தீக்குளிக்கிறதுக்கு பதிலாக, யாரோ ஒரு நடிகைக்கு நீ தீக்குளிக்கிறதுக்கு பதிலாக, யாரோ ஒரு அரசியல்வாதிக்கு நீ தீக்குளிச்சு சாகிறதுக்கு பதிலாக நாட்டுக்காக சாகு. அது எந்த எந்த தப்பும் கிடையாது, சரிங்களா? அவங்களுக்கு மட்டும்தான், நாட்டுக்காக வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் இராணுவத்தில் வேலையை தவிர வேறு யாருக்குமே இராணுவத்தில் அங்கே வேலை கிடையாது. இருபத்தொரு வயசு முடிஞ்சா நீ சிஆர்பிஎஃப் அதில் சேரலாம். ஆர்மியில் இருபத்தொரு வயசு முடிஞ்சிருச்சுன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரைக்கும் ட்ரேட்மேன் இருக்குது, மெக்கானிக், கிளர்க் அப்படின்னு அதிக பண்ணியிருக்கு. அது நிரந்தர பணி தான். இவங்க ஜிடி மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. புரிதல் இல்லாமல் யாருக்கும் மனசுலையும் தேச விரோதத்தை வளர்க்காதீங்க, நாட்டுப்பற்ற வளர்க்க பாருங்க. ஜெய்ஹிந்த்.
இந்த agnipath திட்டத்தில் இருக்கிற நிறைகள் என்ன, குறைகள் என்ன, இதை பற்றின முழுமையான விளக்கத்தை இப்போ தெரிஞ்சுக்கங்க. நிறைகளில் ஃபர்ஸ்ட் நிறை இந்த திட்டம் சார்ந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷா வருஷம் பல்லாயிரம் கோடி ரூபாவை நம்ம இராணுவத்துக்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுவும் குறிப்பாக இந்த ஓய்வூதியம் வழங்குறதுக்காகவே பெருசா, அது லிட்டரலாக குறைக்கப்படுங்க. ரெண்டாவது நிறை பார்த்தீங்கன்னா, இந்த பென்ஷன் கொடுக்குற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடுச்சுன்னா நமக்கு பணம் அரசுக்கு மிச்சமாக ஆரம்பிச்சிடும். அந்த பணத்தை நம்ம இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள், ஆயுதங்களை வாங்குறதுக்கு நாம பயன்படுத்தலாம். மூணாவது முக்கியமான நிறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர்னு போர் அப்படின்ற ஒன்று மூன்றுச்சுன்னா, கண்டிப்பாக அப்படி ஒன்று மூண்டுச்சுன்னா ஒன்று சைனா கூட இருக்கும், இல்லைன்னா பாகிஸ்தான் கூட இருக்கும். அப்படி போருன்ற ஒன்று மூண்டுடுச்சுன்னா நாம் அந்த நேரத்தில் வீரர்களை தேடி பிடிக்க முடியாது, அவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்க முடியாது சீக்கிரமாக. இதையெல்லாம் களைஞ்சு எடுக்கிற மாதிரி இந்த அக்னி வீரர்கள் இருக்காங்களே, நாலு வருஷம் முடிஞ்சு வெளியே போனவங்களோ, இல்லை சேவையில் போய் இருந்துகிட்டு இருக்கவங்களோ, இல்லைன்னா அப்ளை பண்ணியிருப்பாங்களே, அந்த ஒரு டீட்டெயில் இதெல்லாம் பேஸாக வச்சு நம்மளால் ஓவர் நைட்டில் ஒரு பெரிய படையவே திரட்ட முடியும். பயிற்சி பெற்ற படையை கூட திரட்ட முடியும் பெரும்பாலான வீரர்களை வச்சு. இதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதில் அல்டிமேட்டாக இருக்க நிறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் பல இளைஞர்களுக்கு இராணுவத்தில் சேரணுன்ற ஒரு வெறி இருக்க தான் செய்யும். ஆனால் அதில் ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்குதுங்க. பெரும்பாலும் ஏமாற்றம் தான் அவங்களுக்கு மிஞ்சுது. அப்பேற்பட்ட ஏமாற்றத்திற்குரிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இது வரப்பிரசாதமாக அமையும். ஏன்னா இவங்களுக்கு பெரிய பெரிய கண்டிஷன்ஸ்லாம் முன்னாடி இருந்த மாதிரிலாம் இருக்காது. இதுக்குன்னு சின்ன சின்ன ஸ்லாப் வகுத்துருக்காங்களா, அதை பேஸ் பண்ணி இவங்க உள்ள ஈஸியாக போயிடலாம். ஸோ இளைஞர்கள் அதிக எண்ணிக்கையில் இந்திய ராணுவத்தில் இணையறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனால் ஒப்பந்த அடிப்படையில். அடுத்து நம்ம பார்க்க போகிறதா முக்கியமான ஒரு விஷயம், குறைகளை பற்றி. இந்த agnipath திட்டம் இருக்குல்ல, இதை சார்ந்த குறைகள் பற்றி. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் பெருசாக பாசிட்டிவ் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு பக்கமாக மட்டும்தான் இருக்கும். நெகட்டிவ் சைடையும் பார்த்தா மட்டும்தான் தெளிவான கிளான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல குறைகளை பற்றி பார்த்தலாம். ராணுவத்திலிருந்து நாலு வருஷத்துக்கு அப்புறம் வெளியேறின அந்த அக்னி வீரருக்கு ஓய்வூதியம் கிடைக்காது. அதான் மொத்தமாக ஒரு அமௌண்ட் கொடுத்துறாங்களா, ஸோ ஓய்வூதியம் மாசம் மாசம் கிடைக்காது. இது கூடவே பணிக்கொடைன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுவும் கிடைக்காம போயிடும். மூணாவது குறை பார்த்தீங்கன்னா, எல்லாருமே டெப்த்தாக யோசிக்க வேண்டிய ஒரு குறை இது. நான் சொன்ன அந்த வயது வரம்புக்குள்ள மேக்சிமம் நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணுவாரா, வேலை இல்லாமல் சுத்திட்டு இருக்காரு அப்படின்னா ஏற்கனவே நாட்டில் இருக்க வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது. ஸோ இளைஞர்களோட வேலையில்லா திண்டாட்டத்தை இந்த குறிப்பிட்ட திட்டம் தற்காலிகமாக மட்டும்தான் குறைக்குமே தவிர நிரந்தரமாக குறைக்காது. எதுக்காக சொல்கிறேன்னா, அக்னி வீரராக இருந்து நாலு வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்த பிற்பாடு உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னு மத்திய அரசு உத்தரவாதம் அளிக்க போகிறதில்ல. அடுத்த கட்ட குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இராணுவத்துலன்னு ஒரு பையன் போய் சேர்றாப்புல அப்படின்னாலே அவருக்கு பயிற்சிகள் பயங்கரமாக கொடுக்கப்படும். பெற்றுக்கொண்ட இந்த பயிற்சிகளை அவங்க சரியான விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். பெரும்பாலும் நல்ல விஷயத்தை தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் ஒரு சிலர் நான் பலசாலின்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு யார் முகத்திலும் அடித்து உடச்சிட்டாருன்னா, ஏன்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம் சமுதாயத்தில் சேர்ந்து வாழ போகிறவங்க இவங்க எல்லாருமே, இந்த சமூகத்தில் ஏதாவது பிரச்சனை இவங்களால ஏற்பட வாய்ப்பு இருக்கான்ற ஒரு பயம் இருக்குது. அடுத்த குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இராணுவத்தில் நாலு வருஷம் அக்னி வீரராக சேவையாற்றி வெளியே வந்த பிற்பாடு இவங்க போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு இப்போ வரைக்கும் மத்திய அரசு தெளிவான வரையறையை வெளியிடலை. இது வெளியிடுவாங்களா இல்லைன்னா அப்படி ஒரு சலுகை இருக்கவே இருக்காதான்றதும் குழப்பகரமான ஒரு விஷயமா மிகப்பெரிய குறையாகவும் இதில் பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்துக்குள்ள வீரராக போயிட்டாலே அவங்களுக்கு ஆயுதங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவாங்க. நாங்கள் NCC யில் இருந்தப்போ எங்களுக்கு ரைஃபிளை வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் எப்படி சுடணும் கிடணும் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஸோ NCC க்கே இந்த அளவுனா அக்னி வீரராக உள்ளே போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆயுதம் சார்ந்து பல பயிற்சிகள் அவங்களுக்கு வழங்கப்படும். இது போல் ஆயுத பயிற்சி எடுத்துக்கிட்டு நாலு வருஷம் முடிச்சுட்டு வெளியே வர அக்னி வீரர்கள் இங்கே ஏதாவது போராளிகள் குழுவை அரசுக்கு எதிராகவே உருவாக்கிட்டாங்கன்னா, இந்த ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்றதோட வீரியம் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இதில் அல்டிமேட்டாக ஏழாவது குறை, அதுவும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க பல இளைஞர்களை சொல்ற குறை என்ன தெரியுமா? இது போல் பல வருஷம் இராணுவத்தில் சேவையாற்றி அங்கிருந்து ஓய்வு பெற்ற வந்த பல பேருக்கு கிடைக்கிற ஒரே வேலை செக்யூரிட்டி வேலை தான். இந்த ஏடிஎம்ல செக்யூரிட்டியாக நிற்கிறது, இல்லைனா காம்ப்ளெக்ஸில் போய் செக்யூரிட்டியாக நிற்கிறது, கார் கதவை திறந்து விட்டு அவங்களுக்கு ஃபுல்லாக பாதுகாப்பு கொடுக்கறது, அது இதுன்னு போன்ற இது போல வேலை தான். முன்னாள் ராணுவ வீரர்களை இது போல வேலையை செஞ்சு தான் அவங்களோட மிச்ச காலத்தை கழிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நாங்களும் செக்யூரிட்டி வேலைக்கு தான் மேக்ஸிமம் போக முடியும். வேற யார் எங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க இந்த ஒரு நாலு வருஷம் இந்த சர்வீஸ் பண்ணிட்டு வந்த பிற்பாடு? ஸோ எதுக்காக நாங்கள் செக்யூரிட்டி வேலை போகிறதுக்கு இந்த ஒரு திட்டத்தின் கூட ராணுவத்தில் சேரணும் அப்படின்னு கேட்குறாங்க. மக்களே, இந்த agnipath திட்டம் சார்ந்த உங்களோட கருத்து என்ன? உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ண எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.